ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த நேரத்துல நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிக்க போறோம். நம்முடைய தேசத்துல கர்த்தர் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். நம்முடைய தேசத்துல நிறைய பிரச்சனைகள், ஆனா அந்த நேரத்துல இன்னும் கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்யணும், அதிசயங்களை செய்யணும், நம்முடைய தேசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கணும் என்பதற்காக இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். நிறைய யுத்தங்கள் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பக்கம் வேதனை, இன்னொரு பக்கம் பொருளாதார பிரச்சனை வந்துருமோங்கிற ஒரு பிரச்சனை, இன்னொரு பக்கம் ஆண்டவருக்கு விரோதமாக மக்கள் போய்கொண்டு இருக்கிறாங்களே, நிறைய பேர் பாவத்துக்கு நேராக போய்கொண்டிருக்கிறாங்களே, அதனால ஏதாவது திரும்பவும் வாதை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்க வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரை, எங்களுடைய தேசத்தை கர்த்தர் பாதுகாத்து தேசத்துக்கு சேமத்தை கொடுத்து ஆண்டவரே தேசத்துக்கு ஒரு அற்புதத்தை செய்து நீங்க நடத்துங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். ஏனென்றால் என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆகவே நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? எல்லாரும் நம்முடைய தேசத்துக்காக கைகளை உயர்த்தி நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, இனி எந்த வாதையும் வரக்கூடாது, எந்த போராட்டங்களும் வரக்கூடாது, குறிப்பாக யுத்தங்கள் வரக்கூடாது. எல்லா உலக நாடுகளுக்குள்ளே நிறைய அணு ஆயுதங்களை குவித்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் அவர்களே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு மறைமுகமாக நிறைய கண்ட்ரிஸ் உதவி செய்து கொண்டிருக்கிறது, பண உதவி செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில யுத்தம் வந்துவிட்டால் யுத்தம் வந்துவிட்டால் நமக்கு தெரியும், இப்பதான் அந்த உக்ரைன் அதுக்கு ரஷ்யா யுத்தத்துல கொஞ்சம் அப்படியே ஒரு நிம்மதியா இருக்கிற மாதிரி தோணுது. ஆனா அங்க இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியல. அங்க அவ்வளோ போராட்டங்கள், அவ்வளோ மக்கள் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை இழந்துட்டாங்க, பொருளாதாரத்துல வீழ்ச்சி, கல்வியை விட்டுட்டாங்க. நிறைய நம்ம மாணவர்கள் வெளிநாட்டுல இருந்து படிக்க வந்த மாணவர்கள் தங்கள் கல்வியை அங்க விட்டுட்டு எல்லா சர்டிபிகேட் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க இந்தியாவுக்கும் மற்ற இலங்கை மற்ற நாடுகளுக்கும் அவங்க போயிட்டாங்க. அவங்களுடைய கே எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்குது. அதே மாதிரி இன்னும் சில நாடுகள்ல யுத்தம் வந்தாலோ நம்முடைய நாட்டுல வந்தாலோ ஆஹ் என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது இல்லையா? இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நோக்கி எல்லாரும் பாரத்தோடு நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கலாமா தேசத்துக்காக? அதே மாதிரி இனி ஒரு கொரோனா வரக்கூடாது. கொரோனா வந்ததுனால நம்ம பட்ட பாடுகள் எவ்வளோ கஷ்டம், ரெண்டு வருடமாக நம்ம அனுபவித்த கஷ்டங்கள், இழப்புகள் ஏராளம் இல்லையா? ஆகவே இனி இப்படிப்பட்ட பாடுகள் வரக்கூடாது. இந்த காரியத்துக்காக நம்ம எல்லாரும் ஜெபிக்க போறோம். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணலாமா? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஆண்டவரை தேடுனா தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொன்னாரே, நீங்க கொஞ்சம் உங்களை தாழ்த்துங்க, உங்களை கொஞ்சம் தாழ்த்துங்க அப்பா, தேசத்துக்காக உம்முடைய பாதத்தில் வருகிறேன்னு சொல்லுங்க. தேசங்களுக்காக, உலக நாடுகளுக்காக உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கிறேன் என்று ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன் ஐயா. எங்கள் தேசங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தேசங்களிலே ஒரு பெரிய மறுமலர்ச்சி உண்டாகட்டும் கர்த்தாவே. உமக்கு பயப்படும் பயம் வரட்டும். தேசங்களில் இருக்கிற எல்லா மக்களும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஆண்டவரே, தேசத்தில் இருக்கிற மக்கள் ஆண்டவரே பொருளாதார பிரச்சனையினால கஷ்டப்படாதபடிக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, புதிய காரியங்களை செய்யுங்க. அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை, ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை தாங்க அப்பா, மக்களுக்கு திறந்து கொடுங்கப்பா. ஆண்டவரே, ஐஸ்வர்யத்தின் வாசல்கள் திறக்கப்படட்டும். இனி ஒரு யுத்தம் வேண்டாம் அப்பா, இனி ஒரு யுத்தம் வேண்டாம் அப்பா. யுத்தத்துக்கான சூழ்நிலைகள் இருந்தாலும் சூழ்நிலைகளை தலைகளாய் மாற்றுகிறவர் நீர் அல்லவா. யுத்தத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவரே இந்த பொருளாதார பிரச்சனைகளை மாற்றி ஆண்டவரே எல்லா தேசங்களும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி, சமாதானமாய் இருக்கும்படி கிருபை செய்யுங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இனி ஒரு வாதை வரக்கூடாது ராஜா, இனி ஒரு வியாதி வரக்கூடாதப்பா, எந்த வைரஸும் வரக்கூடாது ஏசப்பா. ரெண்டு வருஷம் பட்ட பாடுகள் போதும், வடித்த கண்ணீர் போதும் அப்பா. இன்ன வரைக்கும் பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனை போதும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் எங்களுடைய தேசத்தில் நம்முடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். வாதைகள் நீங்குவதாக, வாதைகள் நீங்குவதாக அப்பா. பொருளாதார ஆசீர்வாதம் உண்டாவதாக. எங்களுடைய தேசங்களுக்கு, ஒவ்வொரு தேசங்களுக்கும் சேமத்தை உண்டு பண்ணுங்கப்பா. கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்களுடைய தேசங்களை பாதுகாக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை.
என்றுமே இனி காண்ப என்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை.
இஸ்ரவேலை காக்கும் தேவன் இஸ்ரவேலை காக்கும் தேவன்
இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை.
கசந்த மாறா
மதுரமாகும் வசந்தமாயுன் வாழ்க்கை மாறும். கசந்த மாறா மதுரமாகும் வசந்தமாயுன் வாழ்க்கை மாறும்.
கண்ணீரோடு
கண்ணீரோடு நீ விதைத்தால் கம்பீரமாய் அறுத்திடுவாய்.
கம்பீரமாய் அரு
நீ விதைத்தால் கம்பீரமாய் அறுத்திடுவார்.
கம்பீரமாய் இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை,
உறங்கவில்லை, தூங்கவில்லை, இஸ்ரவேலை காக்கும் உறங்கவில்லை, தூங்கவில்லை.
இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை,
ஆமென், ஹல்லேலூயா. தேசத்தில் இருக்கிற எல்லா கசப்புகள், கசந்த மாறா எல்லாவற்றையும் மதுரமாக்க ஆண்டவர் ஒருவரால் முடியும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இப்ப நம்ம ஜெபிக்க போற முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய சபைகளுக்காக ஜெபிக்கணும். சபைகள்ல ஒரு பெரிய எழுப்புதலை ஆண்டவர் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம எல்லாரும் ஜெபிக்க போறோம். ஏனென்றால் சபைகளில் இருக்கிற வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், சபைகளில் இருக்கிற பெற்றோர் ரட்சிக்கப்படணும், சபைகளில சபைகள் பெருகணும், வளர்ந்து பெருகணும், புதிய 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 ஆத்துமாக்கள் சபைகளுக்கு வரணும். இன்னைக்கு ஏற்கனவே வந்தவங்க கூட இப்ப வர்றதில்ல. எல்லாரும் சொல்ற காரியம் அதான். அந்த லாக்டவுனோட எல்லாரும் அந்த அமைதியா இருந்துட்டாங்க, சபைகளுக்கு வர்றதில்ல, ஆன்லைன்லயே பார்த்துட்டு இருந்துட்டாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் லாக்டவுன்ல நிறைய பேர் பின் மாற்றத்துக்குள்ளாக போய்விட்டார்கள் என்று ரொம்ப வேதனையான காரியம். இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம், பின் மாற்றத்தில் இருக்கிறவங்க உயிர்ப்பிக்கப்படணும். ஆமென், ஹல்லேலூயா. புதிய புதிய ஆத்துமாக்கள் சபைகளுக்கு சேர்க்கப்படணும். அந்த புதிய ஆத்துமாக்கள் சேர்க்கப்படணும்னா சபைகள் ஆத்தும ஆதாயம் செய்யணும். எல்லா விசுவாசிகளும் ஆத்தும ஆதாயம் செய்யணும். கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்லணும். ஏதோ ஒரு விதத்துல கர்த்தருக்கு பிரயோஜனமாய் வாழணும். இப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். நம்முடைய சபைகள் வளர்ந்து பெறுவதற்கு பெருகுவதற்கு தடையாய் இருக்கிற சத்ருவின் கிரியைகள், மனுஷிக ஆவிகள், பொல்லாத சாத்தான் அழிக்கப்பட்டு ஒரு சபைகளில ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்கும் என்று சொல்லி நம்ம எல்லாம் இணைந்து ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா, எங்களுடைய சபைகள்ல ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். சபைகள் தேவனை துதித்து பெருகட்டும் ஆண்டவரே. சபைகளுக்குள்ளே ஆத்துமாக்கள் பெருகட்டும் அப்பா. ஆண்டவரே, ஏற்கனவே வந்த ஆத்துமாக்கள் நிறைய பேர் பின்வாங்கி போய்கொண்டிருக்கிறாங்களே, அவர்களை மறுபடியும் உயிர்ப்பியும், மறுபடியும் உயிர்ப்பியும், மறுபடியும் சபைக்கு கொண்டு வாரும் கர்த்தாவே. ஆண்டவரே, புதிய புதிய ஆத்துமாக்கள் சபைகளிலே சேர்க்கப்படட்டும், மந்தையிலே சேர்க்கப்படட்டும். ஒவ்வொரு சர்ச்சும் ஆண்டவர், ஒவ்வொரு சபைகளும் குறைந்ததப்பா ஐநூறு ஆத்துமாக்கள், ஆயிரம் ஆத்துமாக்கள் இருக்கணுமே.
அப்படி சபைகளை கர்த்தர் பலப்படுத்துங்க, பெருக பண்ணுங்க ராஜா. இயேசுவின் நாமத்தில் சபைகளில உம்முடைய வல்லமை இறங்கி வரட்டும். சபைகளில அற்புதங்கள் நடக்கட்டும். இந்த சர்ச்சுக்கு போனா, இந்த பிரேயர் சென்டருக்கு போனா ஆண்டவரே எங்களுக்கு சுகம் கொடுப்பீரா, பலன் கொடுப்பீரா என்று யாரெல்லாம் வருகிறாங்களோ அவர்கள் எல்லாம் சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும். ஆண்டவரே பலனை பெற்றுக் கொள்ளட்டும். அவருடைய பிரச்சனைகள் மாறட்டும். சபைகளிலே ஊழிய ஸ்தலங்களிலே அற்புத அடையாளங்கள் நடப்பதாக. ஊழியக்காரர்களை வல்லமையாய் பயன்படுத்துவீராக. ஊழியக்காரருடைய வார்த்தைகளை கர்த்தர் நிலைப்படுத்துவீராக. ஊழியக்காரருடைய பார்வையினால பாவ உணர்வு உண்டாகட்டும். ஆண்டவரே ஊழியக்காரர்கள் தொட்டாலே அற்புத சுகம் உண்டாகட்டும். ஊழியக்காரர்கள் போகிற பாதையெல்லாம் ஆறுதல் அடையட்டும், செழிப்பு வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா நிறைய விசுவாசிகள் ஆத்தும ஆதாயம் செய்யட்டும் அப்பா. கர்த்தரே தேவன் என்று பிரசித்தப்படுத்தட்டும் ஐயா. உம்மை பற்றி சாட்சி சொல்லட்டும் ஐயா. அப்படிப்பட்ட மக்களை கர்த்தர் எழுப்புவீராக. ஆண்டவரே ஒரு கூட்டம் ஆண்டவரே வாரத்துக்கு ஒரு நாளாவது சுவிசேஷ ஊழியம் செய்யட்டும். கிராம ஊழியங்கள் பெருகட்டும், டிராக்ட்ஸ் ஊழியங்கள் பெருகட்டும், சிறு சிறு ஜபக்குழுக்கள் பெருகட்டும். ஆண்டவரே ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி, ஸ்ட்ரீட் மினிஸ்ட்ரி இயேசுவின் நாமத்தில் பெருகட்டும் அப்பா. ஊழியத்தை செய்யக்கூடிய மக்களை கர்த்தர் எழுப்புவீராக. அறுவடை மிகுதி, வேலை ஆட்களோ கொஞ்சம் அல்லவா. கர்த்தர் அறுப்புக்கு எஜமான். ஆண்டவரே அறுவடைக்கு ஆட்களை எழுப்புவீராக, எழுப்புவீராக, எழுப்புவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. சபைகள் வளரட்டும், சபைகள் பெருகட்டும், ஒவ்வொரு தெருக்களிலும் சபைகள் வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா இடங்களிலும் சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டு சபைகள் நாடோறும் வளர்ந்து பெருகுவதாக, ஊழியர்கள் வளர்ந்து பெருகுவார்களாக. எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அகிலமெங்கிலும் ஆண்டவர் இயேசு ஆட்சி செய்திடணும். அகிலமெங்கிலும் ஆண்டவர் இயேசு ஆட்சி செய்திடணும். ஆவியில் நிறைந்து சத்தியம் பேசும் சபைகள் பெருகிடணும். ஆவியில் நிறைந்து சத்தியம் பேசும் சபைகள் பெருகிடணும். என் சொந்த தேசம் இயேசுவுக்கே, என் சொந்த தேசம் இயேசுவுக்கே. இயேசுதான் வழி என்கிற முழக்கம் எங்கும் கேட்கணுமே. இயேசுதான் வழி என்கிற முழக்கம்
எங்கும் கேட்கணுமே. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
நான் செல் திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேசத்துக்காக நம்ம ஜெபித்தோம், சபைகளுக்காக நம்ம ஜெபித்தோம். இப்ப நம்ம குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணலாமா? நம்ம சொந்த குடும்பத்துக்காக, குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். என் கரங்களின் கிரியைகளுக்கு கட்டளை கொடுங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்ம அந்த வசனத்தை பிடித்து நம்ம ஜெபிக்க போறோம். முடிஞ்சா நம்ம வாசிக்கலாமா? ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம், எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினோராம் வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளை இடுங்கள். ஆமேன். அருமையான ஒரு வசனம் இல்லையா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் நம்மை உருவாக்கினவர், அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர். அவர்தான் சொல்லுகிறார், வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்து கட்டளையிடுங்கள், என் கரங்களின் கிரியைகளை குறித்து கட்டளையிடுங்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆகவே இப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, என் குடும்பத்தின் வருங்காலம், என் பிள்ளைகளின் எதிர்காலம், என்னுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாய் இருக்கணும். சங்கீதம் எழுபத்தி ஓராம் சங்கீதத்துல, ஆண்டவரே முதிர்ந்த வயதுல என்னை தள்ளாமலும் என் பலன் ஒடுங்கும் பொழுது என்னை கைவிடாமலும் இருப்பீராக. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பார்க்கும் பொழுது, நிறைய வீடுகள்ல பார்க்கும் பொழுது வயதானவர்கள் ஜெபம் பண்றாங்க. ஐயோ பலவீனமா இருக்கு, முதிர்ந்த வயதாயிற்று, என்னுடைய பிள்ளைகள் என்னை கவனிப்பாங்களா? இனி வருகிற நாட்கள்ல என் பிள்ளைங்க என் எதிர்காலத்துல வயதான நாட்கள்ல அவங்க கவனிப்பாங்களா என்று அவங்க யோசித்துட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? நீ பிள்ளைங்களை எதிர்பார்க்காத, என்னிடத்தில் கேள். ஆமேன். வரும் காரியங்களை குறித்து பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்காத, என்னிடத்தில் கேள். ஆமேன். அதனால்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, நீங்க என்னை தள்ளிராதீங்கப்பா. தகப்பனும் தாயும் பெற்ற பிள்ளைகள் கூட கைவிட்டாலும் நீங்க என்னை கைவிட்டுறாதீங்க, நீங்க என்னை கைவிட்டுறாதீங்கன்னு கேட்கிறார். இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். பெரியவங்க ஜெபம் பண்ண போறீங்க, ஆண்டவரே நீங்க என்னை நடத்தணும். வாலிப பிள்ளைங்க ஜெபம் பண்ண போறீங்க, ஏசப்பா என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்க கையில நான் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க. ஒருவேளை நடுத்தர வயதுடையவர்களாய் இருந்தா என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்பதான் படிக்கிறாங்க பிள்ளைங்க, படிச்சுட்டு வர்றாங்க, அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், பிள்ளைங்களுடைய வாழ்க்கை உயர்த்தப்படுமா, டாக்டர் ஆயிருவாங்களா, இன்ஜினியர் ஆயிருவாங்களா, ஒருத்தர் ஊழியக்காரன் ஆயிடுவானான்னு கேட்க மாட்டாங்க. அதையும் சேர்த்து ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, என் பிள்ளைகள் ஊழியம் செய்வாங்களா அப்படின்னு கேளுங்க. ஆமேன். அப்படி ஜெபம் பண்ணுங்க. என்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களா? பிள்ளைகளுடைய திருமணம் நடக்குமா? பிள்ளைகளுக்கு குழந்தைகள் கிடைக்குமா? இது எல்லாத்தையும் ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒருவேளை பொருளாதார பிரச்சனை இருந்தா அதை ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஒருவேளை இப்பதான் ஒரு வியாதி ஸ்டார்டிங்கா இருந்தா இப்பவே ஆண்டவரிடத்துல சொல்லி அந்த வியாதியை எடுத்து போட்டுருங்கப்பா. வருங்காலத்துல இந்த வியாதி கண்டினியூ ஆகக்கூடாது. சுகர்லாம் பரம்பரை பரம்பரையா வரும்னு சொல்லுவாங்க. சுகர் கொலஸ்ட்ரால்லாம் வந்துட்டா அவ்வளவுதான் சொல்லுவாங்க. பிபிலாம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல சொல்ல போறோம், இப்ப இருக்கிற எந்த பலவீனமும் என்னுடைய வருங்காலத்துல முதிர் வயதுல என்னை தொடக்கூடாது, என்னை வேதனைப்படுத்தக்கூடாது. என் பிள்ளைகள் இன்னைக்கு சந்தித்து வருகிற போராட்டங்கள் வருங்காலத்துல சந்திக்க கூடாது. இன்றைக்கு நான் படுற பாடுகள் என் பிள்ளைகள் படக்கூடாது ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவர் கண்டிப்பா நம்முடைய குடும்பத்துக்கு அற்புதங்களை செய்வார். நம்முடைய வீட்டுல ஒரு அற்புதத்தை அதிசயத்தை நிச்சயம் காண பண்ணுவார். நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க உங்க குடும்பத்துக்காக. ஒருவேளை பிள்ளைகள் ரட்சிக்கப்படாமல் இருந்தால், அல்லது கணவன் அல்லது மனைவி அல்லது பெற்றோர் ரட்சிக்கப்படாதவர்களாய் இருந்தா ரட்சிப்புக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா வருங்காலத்துல ரட்சிக்கப்பட்டாதானே அவங்களுக்கு வாழ்க்கை, அதை அறிந்து கொள்ளணுமே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளணுமே. ஆகவே ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உலகத்தின் எந்தெந்த தேசங்களில் இருந்து, எந்தெந்த பட்டணங்கள், கிராமங்கள், வீடுகளில் இருந்து உம்முடைய பிள்ளைகள் என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாருடைய வரும் காரியங்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. யார் குடும்பத்தில் எல்லாம் பிள்ளைகள் ரட்சிக்கப்படலையோ அவர்களை ரட்சிப்பீராக. கணவன் மனைவி பெற்றோர் ரட்சிக்கப்படலையோ அவர்களை ரட்சிப்பீராக. தவறான பழக்க வழக்கங்கள், தவறான உறவுகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக, விடுவிக்கப்படுவார்களாக. வரும் காலத்திலே அவர்கள் நல்ல பிள்ளைகளாய் இருக்கணுமே, பரிசுத்த பிள்ளைகளாய் இருக்கணுமே. கர்த்தர் வழி நடத்துங்க, நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. அபிஷேகத்தினால பிள்ளைகளை நிரப்புங்க ஆண்டவரே. தீர்க்க தரிசன வரங்கள் பிள்ளைகள் மேல் ஊற்றப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே கர்த்தாவே, யாரெல்லாம் ஆண்டவரே பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ, படிப்புக்காக, எதிர்கால படிப்புக்காக, வேலைக்காக, திருமணத்துக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ, இப்பொழுது கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது இறங்குவதாக, இறங்குவதாக. உம்முடைய வல்லமுள்ள கரம் பிள்ளைகள் மேல இறங்கி வருவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு என்ற நாமத்தினாலே இயேசு என்ற நாமத்தினாலே ஒரு அற்புதம் நடப்பதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, உம்முடைய கையில நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே, தகப்பனே ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கர்த்தர் நீ தீர்மானித்து வைத்தபடியே நிறுத்துவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நீ குறித்த காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எதிர்காலத்துல பிள்ளைகள் என்னை கைவிட்டு விடுவாங்களோ, எனக்கு பலவீனம் வந்துருமோ, எனக்கு பணம் இல்லாமல் போய்விடுமோ, என்னால வாழ முடியுமா என்று வேதனையோடு காத்து கொண்டிருக்கிற ஆண்டவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய ஆண்டவரே அந்த எதிர்பார்ப்பை ஆண்டவரை நீக்கி போட்டு கர்த்தருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாக, எதிர்காலத்தை குறித்து ஒரு நம்பிக்கையோடு காத்திருக்கிற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. எதிர்மறையான எண்ணங்களை அழித்து போட்டு நேர்மறையான எண்ணங்களை கொடுங்க. பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் கர்த்தாவே. அவர்கள் வாழ்க்கை ஆண்டவரை கட்டப்படட்டும் அப்பா. ஆண்டவரே, அவருடைய பலவீனங்கள் மாறுவதாக, சுகம் உண்டாவதாக, பலன் ஒடுங்க கூடாது. அப்படி ஒடுங்கும் பொழுது கைவிட மாட்டீர் அல்லவா? உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் அவர்களை ஆதரிக்கிறவர்களாக, அவர்களை தேற்றுகிறவர்களாக, முதிர் வயதிலே தாங்குகிறவர்களாக இருக்கட்டும் அப்பா, இருக்கட்டும் அப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. உங்க கையில நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு வயதினரையும் வயோதிபரையும் உம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருடைய எதிர்காலம் உங்க கையில இருக்கப்பா, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். வரும் காரியத்தை குறித்து யாரெல்லாம் கேட்டாங்களோ ஜெபித்தாங்களோ அவர்களுக்கு அற்புதங்களை செய்ய துவங்கி விட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இம்மட்டும் என்னை காத்து நடத்தின எபினேசரே ஸ்தோத்திரம். இம்மட்டும் என்னை காத்து நடத்தின எபினேசரே ஸ்தோத்திரம்.
எந்த நாளும்
கூட இருக்கும் இம்மானுவேலே ஸ்தோத்திரம்.
எந்த நாளும்
கூட இருக்கும் இம்மானுவேலே ஸ்தோத்திரம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின்
கேடகம். என்னில்லா நன்மைகள் என் வாழ்வில்
செய்தீரே.
என்னில்லா நன்மைகள் என் வாழ்வில்
செய்தீரே.
எந்த வாழ்வில்
பலன் நீரே,
எந்த வாழ்வில்
பலன் நீரே, எந்த வாழ்வின் பலன் நீரே,
எந்த வாழ்வின்
பலன் நீரே.